ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, குபேர யோகத்தை பெற்று தரக்கூடிய குபேர ஏகாதசி, மார்கழி மாதத்தின் சக்தி வாய்ந்த ஏகாதசி. பணம் பல வழிகளில் வருவதற்கு ஐந்து ஏலக்காய் போதும். இதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் சக்தி பெற்ற ஒரு ஏகாதசி. பக்தியோடு நம்ம பெருமாளை வழிபாடு செய்தாலே நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களும் பலன்களும் கிடைக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த ஏகாதசி நாட்களில் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாதவர்களும் சரி, வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அந்த வகையில தான் வருகின்ற வியாழக்கிழமை குபேர ஏகாதசியாக வருகின்றது. இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. யாருக்கெல்லாம் பணப்பிரச்சனை இருக்கோ, கடன் தொல்லை இருக்கோ, தீராத கடன் தொல்லையில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்கிறவங்க தவறாமல் இந்த குபேர ஏகாதசியை பயன்படுத்திக்கோங்க. இந்த வருடத்தின் கடைசியில் வரக்கூடிய இந்த ஏகாதசி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், வருகின்ற வருடத்தை நல்லபடியாக உங்களுக்கு வரச் செய்யும், செல்வ வளத்துடன் வாழ்வதற்கும் வழிவகுக்கும். பெருமாளுக்கு உரிய மிகவும் முக்கியமான விரதம்னா அது ஏகாதசி விரதம் தாங்க. மிகவும் புனிதமான ஒரு விரதம். ஏகாதசி நாளில் நம்ம விரதம் இருக்கும் பொழுது உணவு, நீர் இது எல்லாமே தவிர்த்து திருமாலை வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது பால் பழம் சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த ஏகாதசியில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கின்ற வறுமை போகும், குசேலர் சம்பத்து கிடைக்கும். இந்த ஏகாதசியில் வழிபாடு செய்யும் பொழுது குபேர சம்பத்து நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த வியாழக்கிழமை தவறாமல் மாலை நேரத்தில் இரவு ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. இது உங்களுக்கு செல்வ வளத்தை பெற்றுத்தரும். பொதுவாகவே ஏகாதசி நாட்கள்ல விரதம் இருந்தால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். வைகுண்ட பதவியை தரக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். கர்ம வினைகள் அனைத்தும் தீரும் அப்படின்றது ஐதீகம். ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மகாவிஷ்ணுவின் அருளுடன் மகிழ்ச்சி, செல்வ வளம், வைகுண்ட பதவி எல்லாமே கிடைக்குங்க. இந்து புராணங்களின்படி இந்த ஏகாதசி விரதத்தை தவறாமல் இருங்க.
மாலை நேரத்தில் முக்கியமாக மகாவிஷ்ணுவின் அருள் கிடைப்பதற்கு நீங்கள் ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் நெய் தீபமாக ஏற்றுங்க. இந்த தீபத்தை மாலை நேரத்தில் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை காலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுங்க. ஏகாதசி திதி எப்பொழுது பிறக்கின்றது அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பத்து மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே பிறக்கின்றது. இது வியாழக்கிழமை முழுவதும் சர்வ ஏகாதசியாக இருக்கின்றது. எதற்கு நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் வழிபாடு பண்ணணும், மாலை நேரத்திலையும் வழிபாடு பண்ணணும்னா, பொதுவாகவே வியாழக்கிழமை மாலை நேரம் குபேர பகவானுக்கு உரிய ஒரு நேரம். எப்படி குபேரர் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தோடு குபேர சம்பத்து பெற்றாரோ அதே மாதிரி நம்மளும் பெருமாளையும் mahalakshmi தாயாரையும் இந்த குபேர வேலையில வழிபாடு செய்தோன்னா மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தை குபேர காலம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த கால நேரத்தை குபேர காலம்னு சொல்லுவோம். இந்த மார்கழி மாதம் பெருமாளுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம், இறை வழிபாட்டுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். அதே மாதிரி நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு மாதம். அம்பாள் வழிபாடும் செய்யணும். அதனால் மார்கழி மாதத்தில் ஏகாதசி நாளில் விஷ்ணுவை வழிபாடு செய்வோம். வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்கச் செய்வோம். இதை படிக்க தெரிந்தால் மிக மிக புண்ணியங்கள் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் படிக்கவும் செய்யலாம், அடுத்தது பாடலாகவும் பாடலாம். முக்கியமாக ஸ்ரீயந்திரம் இருந்தால் வழிபாடு செய்யுங்க. இது உங்களுக்கு பல அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். ஐந்து விதமான பழங்கள் வைங்க, வீட்டில் செய்த இனிப்புகள் வைங்க, துளசி வைங்க, பஞ்சாமிர்தம் வைத்து திருமாலுக்கு நெய்வேத்தியம் வைத்து தண்ணீர் வைத்து படைத்து வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீஹரி ஸ்தோத்திரம் எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. இதை வந்து குறைந்தது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை ஜபிங்க. சரி, ஐந்து ஏலக்காயை வைத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மாலை நேரம் ஒரு நெய் தீபம் ஏற்றிடுங்க. முடிந்தால் குபேர தீபம் இருந்தால், குபேர விளக்கு இருந்தால் குபேர தீபம் ஏற்றுங்க. அதில் பசுநெய் ஊற்றி பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இதற்கிடையில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பச்சை நிற துணி, காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இதை முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. சிறிதளவு பச்சை நிற துணி இருந்தால் போதும். அதில் ஐந்து ஏலக்காயை வைங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை வைங்க. ஐந்து ரூபாய் நாணயம் ஒரே ஒரு நாணயமாக வைக்கணும். ஐந்து ஏலக்காயை வைக்கணும். இந்த பச்சை நிற துணியில் முடிச்சு மாதிரி கட்டிடுங்க. இதை பெருமாளுடைய பாதத்தில் வச்சிருங்க. பெருமாளுடைய பாதத்தில் வைங்க. வீட்டில் குபேரர் படம் இருந்தால் அவருடைய பாதத்தில் வைங்க.
இதை வைத்து இரவு எட்டு மணிக்குள்ள வீட்டின் தென் மேற்கு மூலையில் இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுருங்க. ஒரு உயரமான இடத்துல வச்சுருங்க. அதாவது ஆங்கிலத்தில் நம்ம சவுத் வெஸ்ட் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் வைத்தால் உங்களுக்கு இந்த குபேர மூலையில் இதை வைக்கும் பொழுது பண வரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதை கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை தவறாமல் முயற்சி செய்து பாருங்க. இந்த முடிச்சுக்கு தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்சு எடுத்துட்டு வந்து வைங்க. இந்த ஏலக்காய் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. மங்களகரமான பொருட்களில் ஏலக்காய் வாசம் இருக்கின்ற இடத்தில் எல்லாமே விஷ்ணு வாசம் செய்வார், mahalakshmi வாசம் செய்வாள். அப்போது நம்ம இந்த ஐந்து ரூபாய் நாணயம் குபேர பகவானுக்கு உரிய ஒரு நாணயம், ஐந்து அப்படின்ற எண்ணிக்கை எல்லோருக்கும் தெரியும். அப்போ இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஏலக்காயும் இந்த குபேர வேலையில ஒன்றாக சேர்த்து பச்சை நிற துணியில அந்த முடிச்சு கட்டும் பொழுது பச்சை நிற நூலால கட்டுங்க. கட்டி இதை எடுத்துட்டு வந்து நீங்க தென் மேற்கு மூலையில வைக்கணும். மாதம் மாதம் வருகின்ற ஏகாதசி தினத்துல இதை மாற்றிக்கொண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ஐந்து ரூபாயை எடுத்து சுப செலவுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரு நகை வாங்க போறீங்க, ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னா அதனுடன் சேர்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏலக்காயை கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிய ஏலக்காயை நீங்கள் அதில் மாற்றி வச்சு பாருங்கள். நல்ல பலன்கள் உங்களுக்கு வருவதை கண்கூடாக பார்க்கலாம். குபேர பகவானுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். வரப்போகின்ற பதிவுகளில் இந்த குபேர ஏகாதசி அன்று ஏற்றக்கூடிய நிறைய தீப வழிபாட்டுகள் முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதில் ஒரே ஒரு தீபம் மிகவும் முக்கியமான தீபம். அதை பற்றி வரப்போகிற பதிவுகளில் நம்ம தவறாமல் பார்க்கலாம். நீங்கள் இதற்கெல்லாமே என்ன பண்ணணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணணும், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும். ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.